Aadhav Arjuna நேற்று சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார் விசிகால இருந்து. இன்னைக்கு மறுபடியும் ஒரு ட்வீட் போட்டு அதை தலைப்பு செய்தியாகவும் ஊடகங்களை விவாத பொருளாகவும் மாற்றிருக்காரு. அதில் அந்த வீடியோ வந்து ஏற்கனவே vikatan மேடையில் ஒளிபரப்பப்பட்ட ஏவி தான். அதில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் என்னென்னலாம் பண்ணியிருக்கு, கடந்த காலங்களில் aadhav arjuna ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி, அவர் ஒரு ஹீரோயிக்காக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ தான். அதை நிறைய பேர் மாற்று கருத்துக்கள் கூட வெளிப்படுத்தினாங்க. விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்துது, அதுக்கு இவர் பேக் அண்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இவரே வந்து அந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தின மாதிரியும் அந்த கான்செப்டை உருவாக்குன மாதிரி அந்த ஏவியில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த வகையில் சரியாக இருக்கும்னு தெரியல அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் முன் வச்சாங்க. இன்னைக்கு அந்த வீடியோவையும் அதோடு சேர்த்து ஒரு கருத்தையும் அவர் வெளியிடுவதற்கு அரசியல் ரீதியாக என்ன நோக்கம் இருக்க முடியும்னு பார்க்கலாம்.
aadhav arjuna வந்து அண்மை காலமாக ரொம்ப பெருமைப்பட்டு கொள்வது என்ன அப்படின்னா, இப்போ விசிகாவை ஊடகங்களில் பேசு பொருளாக நான் மாற்றிட்டேன். இன்னைக்கு ஊடகங்களில் வந்து விசிகா தொடர்ச்சியாக பேசு பொருளாக இருக்கு. அதை வந்து அவர் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறாரு. இப்போ இன்னைக்கு போட்டிருந்த அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்ட சில விஷயங்கள், அந்த கேப்ஷனு எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு தொழில் போட்டியாக இருக்குமோ, அதனால தான் aadhav arjuna இந்த மாதிரியான வீடியோவில் சபரீசனுடைய ஃபோட்டோலாம் இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் பயன்படுத்தி ஒரு வீடியோவாக போட்டிருக்காங்களோ.
தொழில் போட்டினா எந்த மாதிரி சொல்?
ஃபார் எக்ஸாம்பிள், பெண் டீம் வந்து திமுகக்காக ஒர்க் பண்ணுது, அதனுடைய இயக்குனராகவும் நிறுவனராகவும் சபரீசன் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சபரீசன், aadhav arjuna எல்லாருமே வந்து ஐபேக்கில் பிரசாந்த் கிஷோருடைய தலைமையின் கீழே அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு நாலேஜ் கெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்க்க முடியுது. இப்போ வந்து விசிகாவுடைய முக்கியமான ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராகவும் aadhav arjuna இதுவரை இருந்தார். இதுக்கு முன்னாடி ஐபேக்குடைய நிறுவனரான பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்ததே நான் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்க வைப்பதற்கு நான் தான் ஒரு முக்கிய கருவியாக நான் செயல்பட்டேன் அப்படின்றத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான ஒரு முயற்சியா தான் நான் பார்க்கிறேன். இதுவரையும் சபரீசன் அவர்கள் ஒரு பொதுத்தளத்துல எந்த இடத்துலையும் விவாதிக்கப்பட்டதாக தெரியல. அவங்க கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள்ல அவர் வந்து கலந்துப்பாரு, அதை பத்தி நிறைய இணையதளங்கள்ல நம்ம பார்க்க முடியும் புகைப்படங்களை. அதை மீறி அரசியல் ரீதியான ஒரு விவாதங்கள்லயோ வந்து அவருடைய பேர் அப்படின்றது அதிகமாக அடிபட்டதே கிடையாது. இப்ப அந்த ஒரு எல்லைக்கு வந்து aadhav arjuna சபரீசனையும் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றத நான் பாக்குறேன்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் இன்னைக்கு அந்த கேப்ஷன் ஓகே, அவருடைய ஏதோ ஒன்று சொல்ல வராரு, அவரை வந்து லைவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த வீடியோவை மறுபடியும் இங்கே ப்ளே பண்ணதன் மூலமாக அது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். எதனால் அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, மன்னர் ஆட்சியை ஒழிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு சொல்லி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை எதிர்த்து தான் அவர் பேசுகிறாரு. இப்போ இந்த வீடியோ வெளியே வந்ததுக்கப்புறம் அதில் இருக்க ஃபோட்டோஸை எடுத்து எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீ தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்சிக்கு வேலை செஞ்சேன்னு சொல்கிற, அப்போல்லாம் அவனுக்கு இது மன்னர் ஆட்சியாக தெரியலையா? அன்னைக்கும் இதே தலைவர் தான் இருந்தார், அன்னைக்கும் இதே இளைஞரணி செயலாளர் தான், அவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க ஆட்சிக்கு வரணும்னு வேலை செஞ்ச, அங்க உனக்கு வந்து ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்படுது, இல்லை உனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அது நிறைவேறல. இன்னைக்கு வெளியில வந்து நீ அவங்கள சொல்றதுங்கிறது ஒரு வழக்கமா எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறலைன்னா என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைப்பாங்களோ அதுதான் வைக்கிறியே தவிர, உனக்கு உண்மையிலேயே தார்மீக அடிப்படையில மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ அல்லது அரசியல் ரீதியான எந்த ஒரு சித்தாந்தமோ இல்லை. இது முழுக்க முழுக்க தனிநபர் சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு, அது கிடைக்கலன்னு சொன்னதும் அதுக்கு கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் தானே தவிர இதை நம்ம ஐடியாலஜிக்கலாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தன்னை வந்து ஒரு விவாத பொருளை வச்சுக்கிறதுக்காக அவர் வந்து ஒரு கொள்கை கோட்பாடு இதெல்லாம் சொல்றாரே தவிர முழு மனதாக அவர் அதை செய்யலை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க.
இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு தொழில்முறை போட்டி அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு அப்படின்றது விசிகா கட்சிக்குள்ளே போனதுக்கு பிறகு அவருக்கு உருவாயிருக்கு. இப்போ வந்து விசிகா பற்றி பேசும்பொழுதே வந்து aadhav arjuna ஆதரவு அணி எதிர்ப்பு அணி அப்படின்னு சொல்லி பிரித்து பேசுகிற அளவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு தொண்டர்கள் மத்தியில் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு லைம்லைட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு விசிகாலேருந்து தொண்டர்களை இவர் பக்கம் கொஞ்சம் கவனம் செலுத்துறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணுவார் அப்படின்றது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இன்னைக்கு கூட திருமாவளவன்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, aadhav arjuna அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லி போறார். ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருந்தது. ஆனால் அவர் வந்து நான் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் தான் அப்படின்றத திருப்பி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். நீங்கள் கரெக்டாக சொன்னது மாதிரி அவர் மீதான எதிர்பார்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரிதாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்றத அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். இப்ப இதே aadhav arjuna தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறார். அப்ப அப்ப தெரியலையா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, பிறப்பால் ஒருவர் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்றதெல்லாம் அப்ப தெரியலையா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதை வந்து தொடர்ச்சியா ஊடகவாதங்கள்ல எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இவர் போட்ட அந்த வீடியோ மூலமாக இவர் மீது தான் தவறு இருக்கிறது, இவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து இன்னும் வலுவாக கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு சூழலை அவரே ஏற்படுத்தி தந்துட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்கறேன்.
கண்டிப்பா திமுகவுடைய ஆங்கிள் இருந்து யோசிச்சு பார்த்தாலும் கூட இவர் வைத்த விமர்சனங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அன்னைக்கு பேசும்போது கூட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகால இருந்து ஒருத்தர் இப்படி பேசிட்டாருன்னு திமுகக்கு ஏதோ ஒரு வகையில் அது நெருடலை ஏற்படுத்தியிருக்கலாம். இன்னைக்கு அவர் கட்சியிலையும் இல்லை, இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே நேரத்துல அவரே வந்து தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு vikatan மேடையில் அதை ஏவியா போடும்போது கூட அது இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை. ஆனா இன்னைக்கு அவர் ட்விட்டர்ல அதை தனியாக ஒரு வீடியோவை போடும்போது அந்த கிளிப்பை கட் பண்ணி நிறைய ஊடகங்கள்ல செய்தியாக்கி இருக்கிறாங்க. சில ஊடகங்கள்ல பிரேக்கிங் நியூஸா போட்டு விவாதிச்சாங்க. இப்படி அது பெரிய அளவுக்கு ரீச் ஆனதுனால அது முழுக்க முழுக்க அவர் இத்தனை நாளா என்ன விஷயங்களை வந்து கட்டமைச்சு கொண்டு வந்தாரோ அதை எல்லாத்தையுமே உடைச்ச மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு பார்க்க.
கிட்டத்தட்ட ஒரு செல்ஃப் ப்ரொமோஷன் அவர் பண்ணிக்கிறாரு. இப்ப திமுகவுடைய வெற்றிக்கு காரணம் நான் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னுடைய தேர்தல் வியூகம் தான் வந்து உங்களுக்கு அந்த வெற்றியை ஏற்படுத்தி தந்திருக்கு, நான் தான் பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு அப்போது எடுத்த எடுத்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு வீடியோவா அன்னைக்கே வெளியிட்டாங்க. அது வந்து பெரிய கவனத்தை ஏற்படுத்தலை. இன்னைக்கு அவர் ஒரு கேப்ஷனோட போடும்போது அது வந்து விவாத பொருளாக மாறுது. இப்போ அவரை பத்தியான ஒரு புரிதல் அப்படின்றது பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்துருச்சு அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
எனக்கு இந்த aadhav arjuna விஷயத்துல இருந்து இன்னொரு கேள்வி வருது. என்னன்னா, இப்ப அவர் அந்த vikatan மேடையில பேசினார் இல்லைங்களா, பேசும்போது அவர் சொன்ன அந்த மன்னராட்சின்ற அந்த டேர்மு, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி விசிகா பல வருஷமா பேசுற விஷயம் தான் இருந்தாலும் இவர் பேசும்போது அது லைம் லைட்டுக்கு வந்தது சமீபத்துல. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இந்த ரெண்டு டேர்முமே வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணணும்னு சில பேர் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு தவெக செய்தி தொடர்பாளரை பேட்டி எடுத்தேன். அவர் கூட வந்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படிங்கிறது மன்னராட்சி வேணுமா மக்களாட்சி வேணுமா அப்படிங்கிறது தான், இது ரெண்டுக்கு இடையே நடக்க போற போட்டி தான்னு சொல்றாரு. ஒரு தவெக ஸ்போக்ஸ் பர்சன் பேசுறாரு அப்படின்னா அவங்களுடைய இன்டர்னல் டீம் சொல்லாம பேச வாய்ப்பு இல்லை. அவங்க அப்படி ஒரு நரேட்டிவை தான் கட்டமைக்க விரும்புறாங்க. அதே நேரத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது ஒரு ட்ரம்ப் கார்டா மாறும்னு சில அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா எந்நேரமும் அதிமுகவும் அதை ஆஃபர் பண்ணலாம், கடைசி நேரத்துல அதை ஆஃபர் பண்ணாங்கன்னா அது ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணும். எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல மது ஒழிப்பு இருந்துச்சோ, ஒரு கட்டத்துல வந்து பிஜேபிக்கு எதிரான அரசியல் இருந்துச்சோ, அந்த மாதிரி இந்த தேர்தல் அப்படிங்கிறது இந்த ரெண்டு சிந்தனைகளுக்குள்ளதான் இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதுல நீங்க உடன்படுறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைந்து விடுவாரு, விஜய் வந்து விழிமேல் வழி வைத்து காத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அப்படியெல்லாம் ஆதவ் அர்ஜுனாவை யாரும் எந்த கட்சியிலையும் உடனடியாக சேர்த்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்றத நான் கவனிக்கிறேன். இப்ப ஒரு ஆறு கம்பெனிகள்ல அவர் வந்து நிறுவனராகவே இருக்காரு. ஒரு அப்சர்வேஷன் பீரியடாக தான் அவர் எடுத்துப்பார். இந்த ஆறு மாத கால இடைநீக்கம் அப்படின்றது நிறைய விஷயங்கள்ல அரசியல் தளத்துல நம்ம ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்றத அவருடைய நோக்கமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த கட்சியிலையும் உடனடியாக போய் சேர்வது அப்படின்றது அவருடைய நோக்கமா இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு அவர் போட்ட பதிவிலே பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அது மக்கள் சக்தியோட வந்து உருவாக்குவதற்கான முயற்சியை நம்ம எடுப்போம் அப்படின்றது தான் அவருடைய அந்த ஒரு கேப்ஷனா இருந்ததை நான் பார்க்குறேன். ஸோ இதுல வந்து அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இப்படி ஒரு மூவை நம்ம கிரியேட் பண்ணோம், இங்கே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நம்ம சொல்லும்போது ஒரு வலுவான கூட்டணியை, இப்ப திமுக கூட்டணிக்கு எகெயின்ஸ்டா ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்காக நான் மக்களை சந்திப்பேன், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து என்னுடைய வியூகம் மூலமாக நான் வகுக்க போகிறேன் அப்படின்றத அவர் சொல்ற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா இவர் வந்து இப்ப அதிமுகவோட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பார். அதிமுகவுக்கு வாலண்டியரா இவர் வந்து சில ஆலோசனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப அதிமுக வந்து பிரசாந்த் கிஷோரோட அவங்க கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருப்பதாகவும் சொல்றாங்க. அந்த மாதிரியான முயற்சிகள்லாம் அவங்க தொடர்ச்சியா ஈடுபடுறாங்க. அப்படின்றப்ப இப்ப இவருடைய பங்களிப்பு அப்படின்றது என்னவா இருக்கும், இந்த இந்த மாதிரியான டாட்ஸை கனெக்ட் பண்றதுக்கான ஒரு சூழலை இவர் ஏற்படுத்தி தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இவர் அந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்துறாரு அப்படின்னா எல்லா கட்சிகளுக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. திமுக கூட்டணியிலேருந்து அதர் சைடில் இருக்கக்கூடிய கூட்டணியோட இணைவதற்கு யாராவது விருப்பம் தெரிவிக்கிறாங்க. ஒருவேளை இப்போ அதிமுக, தவெக, மற்ற கூட்டணிகள்லாம் ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு, மற்ற கட்சியெல்லாம் வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டணியில திமுக கூட்டணியிலேருந்து யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்கள எப்படியாவது இங்க கூட்டிட்டு வர்றது, இந்த மாதிரியான வேலைகள்ல அவர் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் நம்ம டீகோட் பண்ணும்போது இப்ப ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் திருப்பி ரிபீட் பண்றாரு, ரீஇட்ரேட் பண்றாரு அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவாக்கணும் அப்படின்றது அவருடைய மோட்டிவா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ விசிகாவை பொறுத்த வரைக்கும் aadhav arjuna ஆறு மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஒருவேளை அவர் வேற எந்த அரசியல் கட்சிக்கும் போகாம இங்கேயே தொடர்வதற்கான முயற்சியை மேற்கொள்றாரு அப்படின்னா அந்த ஆறு மாதம் கழித்த ஒரு சினாரியோன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம டிசம்பர்ல இருக்கோம், தோராயமா பார்த்தோன்னா ஜூன் ஜூலை அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது அசம்பிளி எலெக்ஷனுக்கான கூட்டணி கணக்குகள், பிரச்சாரம், நரேட்டிவ் இது எல்லாமே வந்து ரொம்ப சூடுபிடிக்க தொடங்கியிருக்கும். அந்த நேரத்துல இவர் மறுபடியும் கட்சிக்குள்ள வராரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அதை விசிகா எப்படி எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. திருமாவளவனும் அதை வச்சு கணக்கு பண்ணியிருப்பாரான்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து கூட்டணியை பத்தி பேசுறதோ அல்லது திமுகவுக்கு எதிராக பேசுறதோ தேவையில்லாம குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ஆனா அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய காலத்துல நிறைய விஷயங்களை எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதிமுக சைட்ல இருந்து அவங்க பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் ஏதாவது பேசுவாங்க. இப்படி எல்லாருமே பேசும்போது அன்னைக்கு உண்மையிலேயே ஒரு அரசியல் வியூக அமைப்பாளர் அப்படிங்கிறது விசிகாவுக்கு தேவைப்படலாம். அது மட்டும் இல்லாம அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் தேவைப்படும். ஏன்னா விசிகா வந்து மக்களோட இருக்கிற கட்சி தான், அவங்களுடைய கட்டமைப்புலாம் எங்கேயுமே வந்து குறைய சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இது வந்து அவங்களுக்கு அப்போ தேவைப்படலாம். அதனாலதான் திருமாவளவன் அந்த ஆறு மாசம் அப்படிங்கிறத ஒரு ஒரு கணக்கா வச்சிருந்திருக்கலாம். அந்த நேரத்துல டெஃபினட்டா வந்து விசிகா ஏற்றுக்கொள்ளுகிற பட்சத்துல அவரும் ஜாயின் பண்றாரு அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில விசிகாக்கு ஹெல்ப்ஃபுல்லா கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
திருமாவளவனை பொறுத்தவரையில ரெண்டு விஷயங்கள் நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் அவருடைய கட்சி மீட்டிங்ல பேசும்போதும் சரி, உள்கட்சி மெம்பர்ஸ்ட பேசும்போதும் பார்த்தோம்னா ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி சொல்றாரு, இது சரியான சமயம் கிடையாது, நீங்க வந்து நம்முடைய கூட்டணி பற்றி விமர்சிப்பதற்கோ இல்லை நம்முடைய டிமாண்டை முன்வைப்பதற்கோ இந்த நேரம் அப்படின்றது சரியான நேரம் கிடையாது அப்படின்றத வந்து தொடர்ச்சியா அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அவங்களுடைய உட்கட்சி மீட்டிங்ல வந்து நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற விஷயத்த வந்து aadhav arjuna பேசின போதும் அவருடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இதுவாக தான் இருந்தது. இது சரியான நேரம் கிடையாது, too early to say this அப்படின்றது தான் அவருடைய ரெஸ்பான்ஸ் வந்தது. இப்போ aadhav arjuna மீது நடவடிக்கை எடுக்கும் போதும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவர் எதுவும் முழு மனதோட வந்து ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலேருந்து நீக்கிடணும் அப்படின்ற எண்ணத்தோட அவர் வந்து செயல்பட்டதா தெரியல. அவர் வந்து டைம் எடுத்துக்கிறாரு. அவர் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது கூட ஊடகங்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தகவல் வந்தது, அறியப்பட்டோம், கேள்விப்பட்டோம், இதை மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் இப்படி நினைக்கிறாங்க அப்படின்றது மாதிரி தான் அவர் வந்து இந்த விஷயத்தையே கம்யூனிகேட் பண்ண பார்க்குறாரு. இப்போ இந்த இடைநீக்கம்ன்றது வந்து நீக்கமாக இருந்தது அப்படின்னா உண்மையாகவே அவர் பேசுனது தவறு, அதனால சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த இடைநீக்கம் அப்படின்றதே வந்து ஒரு ஆப்ஷன் தானே. ஆறு மாசம் கழிச்சு வந்து நம்ம aadhav arjuna அதே நிலைப்பாடோட இருக்காரு, இப்ப நம்மளோட வந்து பயணிக்கலான்ற ஒரு நிலைப்பாடோட இருக்காருன்னா அவர் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனோட தான் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். aadhav arjuna பொறுத்தவரையில இடைப்பட்ட இந்த ஆறு மாதத்துல அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேபி இன்னும் தரவுகளை சேகரிக்கிறது, இன்னும் வலிமையா வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு தன்னை ஒரு பிரசாந்த் கிஷோர் போல நிறுவுவதற்கான ஒரு சூழல் அப்பதான் இருக்கும். அந்த நேரத்துல வந்து தன்னுடைய ஆளுமையை வந்து இன்னும் பெரிய அளவுல காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு டைமா அவர் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு தான் அப்படின்றது இருக்கு. நிச்சயமா ஆறு மாதத்துக்கு பிறகு அதே நிலைப்பாட்டோட இருக்காரு அப்படின்னா aadhav arjuna விசிகா கட்சியில பயணிப்பதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது நாள் வரையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் அவர் மிகப்பெரிய ஒரு எஃபோர்ட் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போட்டிருக்காரு அப்படின்னா அங்கேதான் அவர் அறுவடை பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து தேடுவார் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்ல அவருக்கான ஒரு இமேஜ் அப்படின்றது அந்த கட்சியில பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. அவர் தொடர்ச்சியா பேசக்கூடிய அரசியல் அப்படின்றது அம்பேத்கர் பத்தியும் பெரியார் பத்தியுமான ஒரு அரசியலாக இருப்பதனால அந்த கட்சியிலேருந்து தான் அதை நம்ம அறுவடை செய்யணும், அந்த கட்சியில பயணிப்பதன் மூலமா தான் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு அரசியல்ல அப்படின்ற ஒரு புள்ளிக்கு அவர் நகர்வார் அப்படின்னு நான் பாக்குறேன். அதனால ஆறு மாதத்துக்கு பிறகு அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளுமே வந்து நேற்று பேசின மாதிரி ஒரு நாள் அப்படின்றதே அரசியல்ல ரொம்ப ஒரு பெரிய மணித்துளிகள் இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கு. அப்படின்றப்ப ஆறு மாதத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஆறு மாதத்துக்கு பிறகுதான் வந்து இன்னும் இந்த களம், அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய தேவை நிச்சயமா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதவ் அர்ஜுனாவை பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு.